வேங்கை வயல் வந்து ஒரு தவறான ஒரு செயல் ஆயிடுச்சுங்க. தண்ணியிலே மலத்தை கண்டு கலந்தவங்க யார் என்பதை கூட இன்னைக்கு வரைக்கும் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப கண்டுபிடிச்சு
ஆனா கண்டுபிடிச்சவங்க யாரு நீங்க பாருங்க. இன்னைக்கு வந்துச்சு எனக்கு தகவல், முரளி ராஜா, சுதர்சன், முரளி கிருஷ்ணன், இவங்க மூணு பேர் தான். இல்ல, முரளி கிருஷ்ணன், முத்துகிருஷ்ணன் முத்துகிருஷ்ணன், சுதர்சன், முரளி ராஜா, இவங்க தான் அந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க.
முத்துகிருஷ்ணன், முரளிராஜா.
இவங்க அந்த ஊரை சேர்ந்தவங்களே, அவங்க இனத்தை சேர்ந்தவங்களே. அவங்க எப்படிங்க இதை செய்ய முடியும்? யார் மேலேயாவது திசை திருப்பி விட வேண்டியது, பழியை யார் பக்கமாவது திருப்பி விட்டுட்டு உண்மையில் யார் தவறுகள் செய்தாங்களோ அவங்கள தப்பிக்க வைப்பது தான் இந்த திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியாக இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குங்க. இது வந்து நிச்சயமாக கண்டிக்கக்கூடிய விஷயம். இது எங்க நடந்திருக்குன்னா, முத்துக்காடு ஊராட்சி மன்ற தலைவரை கணவரை பழிவாங்கும் நோக்கத்தோட தான் இது நடந்திருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து தவறான ஒரு விஷயங்க. உண்மையில் அதை செய்தவர் யார் என்பதை இந்த அரசு கண்டுபிடிச்சு உரியவங்களுக்கு தண்டனை கொடுங்க. சம்பந்தமே இல்லாதவங்களுக்கு தண்டனை கொடுத்து இந்த திசை திருப்புறாங்க. இது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம்.
இந்த சம்பந்தம் இல்ல சம்பந்தம் இல்லாதவங்க எப்படி மேடம் சொல்ல போறீங்க? இவங்க இவங்க ரொம்ப நாள் நீண்ட ஆய்வுக்கு பிறகுதான் அந்த சொல்லிருக்காங்க.
ஏன் ஏன் அப்படி இல்ல இல்ல ஏன் சம்பந்தம் இல்லைன்றதை நான் சொல்றேன். இவங்க அதே ஊர்ல இருக்கிறாங்க, அவங்க இனத்தை சேர்ந்தவங்களாகவே இருக்காங்க. யாராவது தங்களுக்கே தங்களுக்கு சூன்யம் வச்சுக்குவாங்களா?
இப்ப இல்ல, நீங்க பேட்டியில சொன்ன மாதிரி மு- மு- முத்தையாவை பழி வாங்குறதுக்கு தான் செஞ்சோம்னு அவங்களே வாக்குமூலம் கொடுத்ததா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்ப இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
அதுதாங்க, இங்க வந்து எல்லாத்துக்கு பின்னாடி அரசியல் ஓடுதுங்க. உண்மையில் பாதிக்கப்பட்டவங்க, உண்மையில் தப்பு செஞ்சவங்களை தப்பிக்க வைக்கிறது தான் இங்க தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. பாதிக்கு யார் வந்து செஞ்சாங்களோ தப்பு அவங்கள விட்டுறாங்க. இதை திசை திருப்பி இன்னொருத்தர் மேல பழிய போடுறாங்க. இப்போ சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்துக்கோங்க, ஞானசேகரன் ஒருத்தர், யாருடைய தயவுல இன்னைக்கு வரைக்கும் அவர் இருந்திருக்காரு யோசிச்சு பாருங்க. எவ்வளவோ தவறு, இருபத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் அவர் மேல இருக்குங்க. பாலியல் வன்கொடுமை, கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, எவ்வளோ இருக்கு. அவங்க யார் துணை நிற்கிறா? இன்னைக்கு திமுகவுடைய அனுதாபின் முதல்வரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். காவல்துறை அதிகாரிகள் அவருக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலாக தலைகுனிவா நான் பதிய வைக்கிறேன், நம்ம ஸ்பீக்கர்ஸ் அப்பாவு அவர்கள், சபாநாயகர் தம்பி ஞானசேகரன் அப்படின்னு சொல்றார். அப்போ இது எதற்கான முன்னுதாரணம்? அப்ப ஒரு துரோகியை, ஒரு குற்றவாளியை, இத்தனை கேஸ் ஒருத்தர் மேல இருக்கிறவரை ஒரு சபாநாயகர் ஓப்பன் மேடையில தம்பின்னு சொல்றாருன்னா அப்ப இந்த ஆட்சி எப்படி இருக்கு? அந்த மாதிரி தான் இந்த வேங்கை வயல் விஷயமும் இதெல்லாமே
இல்ல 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 இல்ல
சிபிசிஐடி ரெண்டு வருஷம் விசாரிச்சு
கண்டுபிடி கண்டனத்துக்குரிய ஒரு விஷயங்க.
இப்ப இந்த இந்த
இல்ல சிபிசிஐடி ரெண்டு வருஷம் விசா விசாரிச்சிருக்காங்க. அப்போ அந்த விசாரணை அமைப்பு மேல நமக்கு நமக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இப்ப நீங்க வந்து ஜவஹர் அலி மரணத்துக்கு சிபிசிஐடி உண்மையா நேர்மையா கண்டுபிடிப்பாங்க. நீங்க இப்பதான் கண்டன ஆர்ப்பாட்டத்துல பேசுனீங்க.
ஆமா ஆமா,
இப்ப இருநூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது நாட்களுக்கு பிறகு இந்த வழக்கு விசாரணை வந்து ஒரு மூணு குற்றவாளிகள்கிட்ட வந்து வாக்கு வாக்குமூலம் வாங்கி வந்து தாக்கல் பண்ணிருக்காங்க. இது எப்படி நேர்மையா இல்லைன்னு எப்படி சொல்லிருக்கீங்க?
இல்ல நேர்மை இல்லை என்றது இல்லை, உண்மை நிலை மக்களுக்கு தெளிவுபடுத்தணுங்க. இப்ப கைது பண்ணியிருக்கீங்க, ரைட், ஒத்துக்கிறோம் சிபிசிஐடி.
ஆக்சுவலி அதுல என்ன நடந்தது, உண்மையில் யார் அதை செஞ்சாங்க, வாக்குமூலம் கொடுத்தவர் தான் செஞ்சாங்களா, சிபிசிஐடி இதை உண்மை நிலையை மக்களுக்கு
மேடம் இல்ல மேடம், இந்த இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும்
இந்த
தெளிவுபடுத்தணும் தான் சொல்றேன்.
அறிவியல் அறிவியல் பூர்வமா அணுகியிருக்காங்க மேடம்.
வழக்கை பொறுத்த மட்டும் மேடம்,
டிஎன்ஏ டெஸ்டா இருக்கட்டும், குடிநீரோட பகுப்பாய்வாக இருந்தாகட்டும், அதை பண்ணி தான் பண்ணியிருக்காங்க.
இல்ல இந்த வழக்கை பொறுத்த மட்டும் தொடர்ந்து அவங்க மூணு பேர் மேலதான் அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இல்ல, அப்படி அவங்க தான் தப்பு பண்ணாங்க என்றால் நிச்சயமாக தண்டனைக்குரியவர்கள் அவங்க தான். கேப்டன் எப்பயுமே சொல்வாரு, தவறு செய்தால் அதுக்கு தப்பிக்க வழியே இல்லை, உப்பு தின்னா தண்ணி குடித்து தான் ஆக வேண்டும் என்பதை தலைவர் எப்பயுமே சொல்வார்.
ஆனா இந்த மூணு இந்த மூணு பேர் மேலையுமே மேடம்,
அதனால தப்பு பண்ணது அவங்க தான் நிரூபிக்கட்டும், அவங்க தான் தண்டனையாளர்களா புரிய வைக்கிட்டோம்.
இல்ல நிரூபிச்சிட்டாங்க மேடம். இல்ல இல்ல இந்த மூணு பேர் மேலையும்
இல்ல அப்ப அவங்களுக்குரிய தண்டனை தரட்டும், இந்த அரசு இந்த அரசு தரட்டும்.
இந்த மூணு பேர் மேலையுமே ஃபர்ஸ்ட் டிஎன்ஏ பரிசோதனை எடுத்தாங்க, அடுத்து வாய்ஸ் டெஸ்ட் எடுத்திருக்காங்க, அப்புறம் இந்த பரிசோதனை பண்ணிருக்காங்க.
அதுதாங்க, அப்படி அவங்க தான் தண்டனைக்குரியவர்கள் அப்படின்னா அந்த தண்டனை அவர்களுக்கு தருவதுதான் சரியான ஒரு விஷயமா
எல்லாமே
இப்ப இந்த
இருக்கணும்.
மேடம்.
சிபிசிஐடி விசாரணை முடிவை வந்து ஏத்துக்கிறீங்களா நீங்க வேங்கவயல்ல?
இல்ல, சிபிசிஐடி தான் நம்ம அட்லீஸ்ட் கொஞ்சமாவது நம்ப முடியும். அதனாலதான் இப்ப ஜெகபர் அலி இது கூட நான் என்ன சொன்னேன், சிபிசிஐடி விசாரிச்சாதான் உண்மை நிலவரம் வரும்னு. அப்போ சிபிசிஐடியே வந்து இதை விசாரிச்சு சொல்றாங்கன்னா அதுல உண்மை இருக்கும் பட்சத்தில் அதை நானும் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறேன்.